அற்புதமான நாங்கள் தங்கியிருக்கிற அந்த EFEOனுடைய மேல் கட்டடம். அதுக்கு பின்னாடி பீச்சு. இந்த ராக் பீச்சுன்னு சொல்கிறாங்க, இதுதான் ராக் பீச். வேலை ஆகிட்டுருக்குது, வேலை ஆகிட்டுருக்கு. இவர் தான் அந்த உரிமையாக இவர் காப்பாளர். நேபாள்காரனால தமிழ் பேசுகிறாரு. உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் வசந்த். இப்போ நல்லா தமிழ் பேசுகிறாரு பாருங்கள். நேபாளிலேருந்து இங்கே வந்து கற்றுருக்கிறார் தமிழ். இதுதான் அந்த ஃப்ரெஞ்சுக்காரனுடைய அவங்க இந்த ஜெர்மனி ஹாம்பர்க் யூனிவர்சிட்டி நடத்துகிற ட்ரைனிங் இங்கே தான். இந்த ட்ரைனிங் சென்டர் எங்கேன்னு கண்டுபிடிக்கணும். ஆ?
அது இப்படி நடந்து போனா வரும். இங்கே தான் மேலே தான் ஒர்க் ஷாப்னு சொல்கிறாங்க.
ஒர்க் ஷாப் மேலே தானேவா?
இங்கே தான் சொல்கிறாங்க.
அதுதானவா? ஓ, நம்ம இடம் தான் அது. ம், அங்கே தான் training. 3 days training, 3 day. ஆ ஆ, ஆமாம் ஆமாம். Right right.
ஓ, அந்த 13, 14 தான் வெளியே நடக்குதுங்களா?
ஓ, Right right.
ஓகே ஓகே ஓகே. ஆ, அதான் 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 சொல்கிறேன். IFC அது வெளியே நடக்குது போல.
ம், வெரி குட்.
3 நாள் இங்கேயே தான், இங்கே தான்.
ஆ, சரி சரி சரி. அதுக்கு என்ன வித்தியாசம் அதுக்கு? ஒரு நாள்
அது அங்கே பேப்பர் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணுற வராங்க. அப்போ கொஞ்சம் இன்னும் நிறைய அதிகமாக பேசுவாங்க போல.
ம், சரி சரி.
அப்போ ஈவா வந்து பேசுகிறாங்க 14.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான் அவங்க பேசுகிறாங்க. அவங்களும் இன்னும் ஈவா பாஸ்கர் மேமும் நாளைக்கு மட்டும் தான் பேசுகிறாங்க.
ஆ ஆ.
அப்புறம் 2 நாள் பேசலை.
கடைசி நாள் வந்து அவங்க பேசுகிறாங்க.
கடைசி நாள் வந்து அவங்க ஏதோ கொஞ்சம் சொல்ல வராங்க.
ஆ.
பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணுற வராங்க நிறைய.